கடகராசி மெய்யன்பர்கள் இந்த ஆண்டு கவலையை விட்டுருங்க. ஏன் அப்படின்னா 12ல குரு, தெய்வீக கடாட்சியம் ஏற்பட வேண்டிய வருஷம் அது. தெய்வத்தால் தாங்க ஆகும் காரியம். கோயில் குளமாக சுற்றுங்க, வேறு வழியே கிடையாது. இறுகப்பற்றணும், தெய்வத்தை இறுகப்பற்றாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த காரியமும் நடந்துடாது. காரணம் 12ல குரு, ரைட். அப்புறம் இந்த பக்கம் 9ஆம் இடம் சனி, 8ஆம் இடம் ராகு. அதுதான் பிரச்சனை. அதனால தான் சொல்கிறேன், 8ல் ராகு இருந்தார்ல குடும்பத்துக்குள்ள பிரச்சனை கொடுத்துருவார். கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வந்துடும், கல்யாணத்தில் தடங்கள் ஏற்படும், படிப்பில் எல்லா வகையிலும் பிரச்சனையை கொடுப்பார். 8ல் வில்லங்க, வீண் வம்பு, வீண் பிரச்சனை, வீண் அதாவது சொத்து பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை இத்தனையுமே வரும். இதுக்கெல்லாம் ஒரே வழி என்ன பண்ணணும்? திருநள்ளாறு போயிட்டு வந்துடணும், வழியே கிடையாது. திருநள்ளாறு சாஷ்டாங்கமாக திருநள்ளாறில் போயிட்டு, ஏன்னா அவர் தான் அட்டமாதிபதி, அவர் தான் பிரச்சனையை கொடுக்குறார், அவர்கிட்டயே போய் கும்பிட்டு வந்துருங்க, வேறு வழியே கிடையாது. திருநள்ளாறு போயிட்டு சனீஸ்வர பகவானை ஒரு கும்பிடு போட்டு வந்துருங்க. எள் தானம் பண்ணிடுங்க, எள்ளை 8 கிலோ எள்ளை தானம் பண்ணிடுங்க. அதுதான் வழி இப்போ. ஏன்னா அட்டமாதிபதி 9ல் இருக்கார், அவர் தான் பாக்கியத்தை, அவர் நினச்சாருன்னா அள்ளி கொடுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா 9க்கு வந்துட்டார் அவர். அள்ளி கொடுக்குற ஒரு புதையலே கொடுத்துட்டு போகலாம். நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், சூட்சமாக இது. நீங்கள் இந்த முறை கடகராசி என்பவர் மட்டும் திருநள்ளாருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து போய் 8 கிலோ எள்ளை தானமாக கொடுத்துட்டு, கருப்பு ட்ரெஸ்ஸு ஒன்று அவருக்கு சனீஸ்வர பகவானுக்கு கொடுத்துட்டு, நீலோத்பலம் என்று சொல்லக்கூடிய சங்கு புஷ்பத்தால் சங்கு புஷ்பம் கொண்டு போய் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு அங்கே நிறைய பேர்த்துக்கு அன்னதானம், அதாவது பசி அந்த கால் இல்லாதவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உதவியை பண்ணிவிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பாருங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு புதையல் கிடைக்கிற ஆண்டாக அமையும். சனீஸ்வர பகவான் தான் இந்த ஆண்டு உங்களுடைய தளபதி, அவர் தான். அவர் நினைச்சாருன்னா என்ன வேணால் பண்ணலாம் உங்களுக்கு. ஆகவே கடகராசி மெய்யன்பர்கள் இந்த ஆண்டு சிறப்புக்குரிய ஆண்டாக மலரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்னபடியாக திருநள்ளாறு சென்று வருவது உத்தமம். ஆக படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, கடகராசியில் யார் பிறந்தாலும் சரி, கடகராசின்னு அம்பாள் திருக்கடையூர்னா நினச்சிடக்கூடாது. சந்திரன் உடனே பெண் தெய்வம் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு அதில் சூட்சமம் நிறையா இருக்குது. ஏன் அங்கெல்லாம் நான் போக சொல்கிறேங்கிறதுக்கு 1000 காரணம் இருக்குது. ஏன்னா அட்டமாதிபதி 9ல் இருக்கார், அவர் இப்போ தர்ற கண்டிஷனில் இருக்கார் உங்களுக்கு. அது 8ஆம் வீட்டுக்கு, அது 8ஆம் இடம் தான் புதையில மர்மஸ்தானம். புதையல் எங்கே இருக்கும்? மறைபொருளாக இருக்கும். அவர் எங்கே இருக்கார்? இப்போ 9ல் இருக்கார். அதே மாதிரி உங்கள் தாய் தகப்பன் வழி கர்மா, அதாவது தகப்பன் வழி தெய்வத்தை கும்பிடுங்க, பலன் கிடைக்கும். எப்படி உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிடுங்க ஐயா, பயங்கரமாக பலன் கிடைக்கும் இந்த ஆண்டு. யாருக்கு? கடகராசிக்கு. ஆகவே கடகராசி மெய்யன்பர்கள் இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.